ஏ ருமைசா வாங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. என் பேர் ருமைசா, என் தந்தையின் பேர் அப்துல் ரஹ்மான். நஹ்மதுன் சல்லி அலா ரசூலின் கரீம். அம்மா பாத் பாத் காலல்லாஹு தாலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபுர்கானில் மஜீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையால் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உண்மையிலே யார் இறையச்சத்துடன் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு ஷைத்தானுடைய செயலினால் ஏதேனும் தீய எண்ணம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே விழிப்படைந்து விடுவாங்க. எது சரி எது தவறு என தெளிவான விளக்கத்தை பெற்று விடுவாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதிலிருந்து என் தலைப்பு என்ன என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னுடைய தலைப்பு இறையச்சம்தான். ஆம், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய எல்லோரும் முத்தகீன்கள் தான். நம்ம காலையில் எஞ்சதுல இருந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னக்குட்டியும் வர நம்ம ஈடுபாடுன்ற எல்லா வேலைகளிலும் அல்லாஹ்வுடைய பயம் நம்ம உள்ளத்தில் வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இப்போ உள்ள மக்களை பாருங்க, அப்படியா இருக்காங்க. மௌத்தை பற்றி கூட நினச்சி பார்க்க மாட்டேங்காங்க. இன்றைய நாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் நடக்கின்ற கொலைகள், கொள்ளைகள், குழப்பங்கள், பிரிவுகள் எல்லாவற்றைக்கும் காரணம் நம்மிடத்துல இரையச்சம் இல்லாததான். நவுது பில்லாஹி மின்ஹா. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தவறான பாதை விட்டு தடுத்தது எது தெரியுமா? ஷைத்தான் தன் வலையில் விழச்செய்ய எவ்வளவோ சூழ்ச்சிகளை செய்தான். இருந்த போதிலும் கூட தன் மனசாட்சிக்கும் இறைவனுக்கும் பயந்து அந்த அரசிடமிருந்து தப்பி ஓட செய்தது எது? அவர்களிடத்தில் உள்ள இரையச்சம் தானே. இவ்வுலகில் இறைவன் படைத்த எல்லா ஜீவராசிகளையும் கண்டு பயப்படுறாங்க. ஆனா இதையெல்லாம் படைத்த அல்லாவை கண்டு பயப்பட மாட்டாங்க. ஏன்? நம்ம ஈமான் கொண்டால் மட்டும் போதுமா? அதை வெளிப்படுத்த வேண்டாமா? நம்மை நாம் தக்வா உள்ளவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் ஷாலின்களோடும் முத்தகீன்களோடும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தக்வா என்றால் என்னன்னு தெரியுமா? நான் சொல்றேன் கேளுங்க. உமர் அவங்க உபை அவங்ககிட்ட கேட்டாங்க, தக்வா என்றால் என்னன்னு கேட்டாங்க. உபை அவங்க சொன்னாங்க, நீங்க முள்ளுல உள்ள இடத்துல நடந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நடந்திருக்கேன் தோழரே. எப்படி நடப்பீங்க? என்னுடைய ஆடையை உயர்த்தி கொண்டு எந்த இடத்துல முள் இல்லையோ அந்த இடத்துல என்னைய பா என்னுடைய பாதத்தை வைத்து செல்லுவேன் என்று சொன்னாங்க என்ற விளக்கத்தை உமர் சொன்னாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய இறையச்சம், இதுதான் அல்லாஹ்வுடைய பயம். நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடம் இதில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்குதா இல்லை கடுப்பு இருக்குதா, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா இல்லை அல்லாஹ் இதை வெறுக்கிறானா, இதில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குதா இல்லை அல்லாஹ்வுடைய கோபம் இருக்குதா என்று நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, தொழுகை இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதையெல்லாம் பார்த்து இந்த உலகத்திலே நீங்கள் நடந்து சென்றால் நீங்கள் தான் முத்தகீன்கள். இவர்களுக்காண்டியே தான் அல்லாஹ் சொர்க்கத்தை செஞ்சு வச்சிருக்கான்.
ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வருகின்ற நேரத்துல தன் அன்பு மனைவி ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அழுது கொண்டிருப்பதை பார்த்தாங்க. இதை பார்த்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் அழுவுதீங்க, என்ன காரணம் என்று கேட்டாங்க. அதற்கு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, எனக்கு மறுமை நாள் ஞாபகம் வந்து விட்டது, அதனால் என் கண்ணிலிருந்து தானாக கண்ணீர் வருகிறது என்றார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கியாமத் நாள்ல எல்லாத்துக்கும் பட்டோலை வழங்குவான். அப்ப யாருக்கெல்லாம் வலது கையில் வழங்குறானோ அவங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்க, யாருக்கெல்லாம் இடது கையில் வழங்குதானோ அவங்க எல்லாரும் நரகத்துக்கு போவாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. பின்பு சொன்னாங்க, நன்மையும் தீமையும் நிறுத்தப்படும் அந்த நாளில நன்மையுடைய தட்டு கனத்தா கீழே இறங்குமா என்று நினைக்கையில எனக்கு அழுகையாக வருகிறது என்றார்கள். அடுத்து ஸ்ராத்தி முஸ்தகின் பாலமானது அது முடியை விட ரொம்ப லேசாகவும் கத்தியை விட ரொம்ப கூர்மையாகவும் இருக்குமே. இந்த பாலத்துல எல்லாரும் நடப்பாங்க. இதுல நான் நடக்கும்போது கீழே விழுந்து விடுவேனோ என்று நினைக்கையில எனக்கு அழுகையாக வருகிறது என்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல ஆயிரம் ஹதீஸ்களை மனனம் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இறுதி நாளையும் இறைவனை நினைச்சு கண் கலங்கி இருக்காங்க என்றால் இந்த பாவமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்ம அளவிற்கு மேலாக இறைவனை கண்டு பயப்பட வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுடைய ரசூலையை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சையத் அலி ஃபாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் சேதலி ஃபாத்திமா. என் தந்தையின் பெயர் அப்துல் ஜலீல். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி நபீனா முஹம்மத் வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனின் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். நாயகம் ஒரு அருட்கொடை என்ற தலைப்பில் நான் உங்கள் முன் பேச இருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளை படைச்ச அல்லாஹ் உலகத்தில் மூன்று விஷயங்கள் உலகத்தார் அனைவருக்கும் பொதுவாக தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த மூன்று விஷயங்கள் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் அத்தனை படைப்பிற்கும் பொதுவாக தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இதுல யாரும் எனக்கு மட்டும்தான் என்றோ எங்களுக்கு மட்டும்தான் என்றோ அதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த மூன்று விஷயம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நான் இப்ப சொல்றேன், நீங்க கேளுங்க.
முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹ் அனைவருக்கும் இறைவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். அவன் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இந்த உலகத்திலே இருந்திருக்க முடியாது. இரண்டாவது விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்ட அல் குர்ஆனை நம்மளும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளுக்கு அதை வழங்கியிருக்கான். மூன்றாவது விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அருள் கொடையாக இருக்கிறார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவில்லா அன்பை பற்றியும் நிகரில்லா பாசத்தை பற்றியும் கரை சேர்க்கும் கருணையை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் அல் குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் நிரம்பி இருக்கிறது. அண்ணல் நபியின் அன்பையும் பாசத்தையும் கிருபையையும் கருணையும் ஒரு எல்லைக்குள் கட்டுப்படுத்த முடியாது. அதாவது ஒரு வட்டத்திற்குள் வட்டப்படுத்த முடியாது. இதே போல்தான் ஒரு காலத்திற்கு மட்டும்தான் என்று, ஒரு நேரத்திற்கு மட்டும்தான் என்று, ஒரு சமூகத்திற்கு மட்டும்தான் என்று அதை யாரும் சுருக்கி விட முடியாது. இவ்வளவுதான் இப்படின்னு சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு விசாலமான அன்புக்கும் சொந்தக்காரர் யார் தெரியுமா மக்களே? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். சுபஹானல்லாஹ். மனித சமூக மலக்குகளாக இருக்கட்டும், ஜின் இனமாக இருக்கட்டும், காவிர்களாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், ஏன் புழு பூச்சிகள் கூட இருக்கட்டும், இவங்கெல்லாம் அல்லாஹ் படைப்புன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்க தான் செய்தாங்க. இவை அனைத்திற்கும் அண்ணல் பெருமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகுமத்தாகவும் அருளாகவும் இருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். இது மட்டுமா, இஸ்லாத்திற்கும் எதிராக செயல்படுதாங்க தெரியுமா? மக்கத்து காஃபிர்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளாக இருக்கிறார்கள். மக்கத்து குறைசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்தார்கள். உங்களுக்கு தெரியுமா? நான் இப்ப சொல்றேன், நீங்க கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலை கல்லாலையும் கட்டையாலையும் அடிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்களை உடைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பாதையில முற்களையும் கற்களையும் புதைச்சு வச்சாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அவங்கள இதுக்கு மேல கொல்ல கூட முயற்சி செஞ்சாங்க. இறுதியில அவங்கள ஊரை விட்டே துரத்திட்டாங்க. இதை தாங்க முடியாத அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மலக்குகளை அனுப்பிவிட்டு இவர்களை அழிக்கும்படி சொன்னான். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் ஈமான் கொண்டால் இவர்கள் குடும்பத்தினர்களும் ஈமான் கொண்டார்கள் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். அருமையானவர்களே, நம்ம ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும். யாராவது ஒரு நம்மளுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டா பதிலுக்கு அவரை மட்டுமட்டா மட்டுமல்லாமல் அவர்கள் குடும்பத்தினர் நம்ம சேர்த்து பத்வா செய்வோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தினர்களையும் நாவில் அக்கறை காட்டினார்கள் என்றால் இது போன்று ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் வேற எங்கேயாவது பார்க்க முடியுமா? சுபஹானல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஹது போர்க்களத்தில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக் மக்கத்து காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்களை உடைச்சாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான உடலிலிருந்து ரத்தம் வடிகிறது. அந்த கஷ்டமான நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியும்? பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் சொன்னார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி கௌமி ஃபஇன்னலா யஅலமூன். யா அல்லாஹ், என் சமூகத்தை மன்னித்து விடு, அவங்க அறியாம தவறு செய்து விட்டாங்க என்று சொன்னாங்க. நம்மனா என்ன செய்வோம்? நீ நாசமா போ, அழிஞ்சு போ என்று இன்னும் வேற விதமா பேசிடுவோம். தனக்கு எல்லை இல்லாத கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனை கொடுத்த அந்த மக்களுக்கு துவா செய்கிறார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை யாராவது ஒருவர் திட்டிவிட்டால் பதிலுக்கு அவரை மட்டும் திட்டிவிடாமல் ஒரு குடும்பத்தினை நம்ம சேர்த்து திட்டிவிடுவோம். நவுது பில்லாஹி மின்கா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம் திட்டிய அந்த கொடிய வார்த்தையினால் அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் ஊனமாகவோ குருடனாகவோ இருந்தால் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நவுது பில்லாஹி மின்கா. அல்லாஹு தன் திருமறையில் கூறுகிறான், லக்கது கான லஹும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. திட்டமாக உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் அழகியாக முன்மாதிரியாக இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் நபியோடு முழுமையாக வாழாவிட்டாலும் சிறிதளவு பொறுமையாக செயல்படுவோம். நம் வார்த்தைகளை இனிதாகவே ஆக்குவோம். இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் நபியோடு இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.